விசாக நட்சத்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட அடுத்ததா பேசுறதுக்கு சேலத்தை சேர்ந்த ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை, ஆனை முகத்தனை, இந்தில் இழைவரும் வைப்பினை, நந்தி மகந்தனை, ஞான குழந்தினை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். உச்சிஷ்ட மகா கணபதியின் பாதம் படிந்து அன்னை வாலை பரமேஸ்வரி, அன்னை வாராகி எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டும் நம்ம ஐயா உன்னுடைய ஆசிகளின் ஆசிகளுடனும் ஆஹ் பதினஞ்சு எண்ணிலடங்கா சித்தர்கள், பதினெட்டு சித்தர்களுடைய பாதம் பணிந்து இன்று விசாக நட்சத்திரம் பற்றிய ஒரு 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 பதிவு. இது வந்து நட்சத்திர வரிசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பதினாறு நட்சத்திரமாக வருது. இது ராசி மண்டலத்திலே இருநூறு பாகை முதல் இருநூத்தி பதிமூன்று பாகை வரை இருபது கலை வரையில் இருபத்தி இருநூத்தி பதிமூணு பாகை இருபது கலை வரையில் பரவியுள்ளது. இதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா விசாகம். வடமொழி பேர் அதே தான் வைசாகிம்பாங்க, விசாகம்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை பார்த்தீங்கன்னா இந்திரனும் அக்னியும் ஆகும். இது இரண்டு நட்சத்திரங்களாக ஆனது. சில நாளும் சொல்லுவாங்க. ஆனா இதனுடைய வடிவம் பார்த்தீங்கன்னாக்கா மட்பாண்டம் உடையவர் குயவர்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய சக்கரம் போன்று உள்ளது. சரிங்களா? ரைட். இந்த நட்சத்திரத்தின் ஆஹ் இது ஆஹ் மிருகம் என்று பார்த்தீங்கன்னா பெண் புலியை சொல்லலாம். அதே போல ஈஸ்வரம் காளியும் இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்வார்கள். அக்னி கோத்திரம், மகாலட்சுமி. பட்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா வல்லக்குருவி. விருட்சம் பார்த்தீங்கன்னா விளாமரம். கணம் பார்த்தீங்கன்னா ராட்சச கணமாக வரும். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவின் கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. ராகுவின் கரம் கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம் பூசம், விசாகம், சதயம், இந்த மூணு தான். இந்த அப்ப நம்ம பேசுற தலைப்பு விசாகம். இந்த ஏன் இவங்களுக்கு தோஷம் வருது அப்படின்னாக்கா, இவங்க வந்து சில நேரம் நல்ல நேர்மையான குணம் உள்ளவர்கள், சில நேரம் தவறுகளை இழைத்து விட்டு தவறை மறைக்கவும் பார்ப்பார்கள். பொதுவாக முனைப்பார்கள் முனைவார்கள். ராகுனுடைய காரங்களை வந்து தவறாக பயன்படுத்துபவர்களுக்கு இந்த ராகு தோஷம் ஏற்பட்டு வாழ்க்கையில் பின்னடைவை சந்திக்க நேரிடும் என சொல்லப்படுகிறது. அதே போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்தவர்கள் வீட்டில் திதி கொடுக்க, முன்னோர்களுக்கு திதி கொடுக்க தவறியவர்களும் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இவர்கள் வீட்டில் ஒரு அரசு ஊழியர் ஒருவர் இருப்பார். அதே போல இவர்கள் வீட்டில் காணாமல் போன போனவர்கள், அதாவது லைவ் ஆர் டெட், எங்க போனாங்கன்னே தெரியாது, ஆனா வரமாட்டாங்க. இறந்தாங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது. அதே போல இவருக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து வரக்கூடிய வியாதிகள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் புற்றுநோய், தொழுநோய் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜாதகத்தில் பிறந்தவர்களுக்கு லக்ன எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இந்த லக்னத்தை மாந்தி பார்த்தால் இவர்கள் மாந்தி பார்த்து அந்த மாந்தி வந்து கேதுவின் சாரத்தில் இருந்தால் இவர்கள் ஆஹ் தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரைட். அதே நேரம் இந்த இந்த ராசி பார்த்தீங்கன்னாக்கா மேஷ் மூன்று பாதங்கள் அம்ச ரீதியா அம்ச கட்டத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஷம், ரிஷபம், மிதுனம் வரும். நான்காவது பாதம் கடகத்தில் வரும். அதே போல இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா முருகனுடைய நட்சத்திரமாகும் சொல்லப்படுது. அப்போ இவங்களுக்கு சாதாரணமாகவே முருகன் அப்படின்னாலே செவ்வாய் நம்ம எடுக்கலாம். இவங்களுக்கு கோபம் வந்தாலும் அடக்க முடியாது, கொஞ்சம் சாந்தமாக தான் இருப்பாங்க. இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு, ஆனா கோபம் வந்துச்சுன்னா தையா தக்கான்னு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இப்போ இது இது வந்து ஒரு குல நட்சத்திர பிரிவை சார்ந்ததுன்னு சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் இவங்க வந்து நடை வந்து நல்ல நேர்மையான ஆஹ் நடை, மிடுக்கு நடைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடப்பாங்க. பலர் பேரிடம் மரியாதையா நடந்துப்பாங்க. அதே போல தன் உறவினர்களுக்கு உதவும் தன்மையும் உண்டு. ஒழுக்க சீலர்கள்னு சொன்னா ரொம்ப நேர்மையான ஆளுங்க. அப்போ நேர்மையானு வரும்போது தவறு வந்துன்னா அதை கண்டிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க, உடனே கோபம் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு இது. பெரும்பாலும் இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆசிரியர் பணி, ஹெச்எம், இந்த மாதிரி சீருடை பணியாளர்கள், போலீஸு, வக்கீல், இந்த மாதிரியான தொழில் ஈடுபடுறவங்க நிறைய பேர் இதுல பிறந்தவங்க இருக்கிறாங்க. அதே நேரம் இவர்கள் இது வந்து நட்சத்திர வரிசைன்னு பார்க்கும்போது இது அபசவ்ய நட்சத்திரம்னு சொல்லலாம். அதே நேரம் இது ஒரு பெண் நட்சத்திரம். விலங்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண் புலியை எடுக்கலாம். அடுத்தது இது ஒரு தலையற்ற நட்சத்திரம், காலற்ற உடலற்ற தலையற்ற அப்படின்னு நம்ம பிரிக்கும் போது இது ஒரு தலையற்ற நட்சத்திரம்னு சொல்லலாம். மேலும் இது ஒரு உடைபடு நட்சத்திரம்னு சொல்லப்படுது, குருபகான நட்சத்திரம் என்று சொல்லலாம். பொதுவா வந்து விவாக நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்தால் தாய் வீட்டுக்கு ஆகாது என்னும் சொல்வடை உண்டு. அதே போல இவர்களுக்கு எளிதில் ஜீரண கோளாறுகள், அடிவயிறு பாதிப்பு ஏற்படும். அப்ப அடிவயிறுனாக்கா விசாகம் நாலாம் பாதம் வந்து விரு விருச்சிகத்துக்கு போயிடும். சந்திரன் அதாவது ஆறாம் அதிபதியினுடைய சாரத்திலோ ஆறாம் அதிபதி இதை பார்த்தாலோ இவர்களுக்கு ஜீரண கோளாறுகள், அதே போல மூச்சு திணறலும் வருவது உண்டு. அதே போல ஒரு இந்த விசாகம் ஒரு பெண் பிறந்து தாய் வீட்டில் மதிப்பு இல்லாத மதிப்பு புகுந்த வீட்டில் இவர்களுக்கு அலாதியான தனி ஒரு மரியாதையை மதிப்பும் உண்டு. இவர்களுக்கு வாகன யோகம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு அதிதேவதையாக சொல்லக்கூடியது சுப்பிரமணிய கடவுள் என்று சொல்றதும் உண்டு. அதே போல இந்த திக்கின் ராசிக்கு வருணனே அஷ்டதிக்கு பாலகர்கள் ஒருவராக வருவார். அதே போல இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாதவாரியாக பார்க்கும்போது, அதாவது நட்சத்திர கால்னு சொல்லுவாங்க, அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா விசாகா நட்சத்திரத்தில் முதல் காலில் பிறந்தவர் நெடியவன், கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டா இருப்பாங்க, இன்பம் உடையவர்கள், ஆரோக்கியம் உடையவர்கள். அதே போல கவி பாடும் திறனும் இவரிடம் இருக்கும். விற்றல் வாங்கல் போன்ற வியாபாரம் தெரிந்தவர்கள் என்பலாம். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்து ஆஹ் உணவு, டீச்சிங் இந்த மாதிரி நைல் அதிகமாக போவாங்க. இவங்க செய்யக்கூடாத தொழில் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுமதி இறக்குமதி இவருக்கு செய்யக்கூடாது. அதே போல இவர்களுக்கு வந்து நிதி கையாள்கை வந்து அவ்வளவா வராது. நிதி காரணம் ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அது வந்து இவருக்கு வராது. அதனால இவருக்கு வந்து ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர் தலையிடாமல் இருப்பதே நல்லதுன்னு சொல்லப்படுது. அதே போல இரண்டாம் பாதத்தில் குறித்தவர்கள் பிறரிடம் தன் மனத்திலும் தானே பெரியவன் மேன்மையானவன் என்றும் எண்ணுவார்கள். மந்திர சாஸ்திரம் அறிந்தவர்கள், பிற பெண்கள் சேர்க்கை அதிகம் உள்ளவர்கள், வாக்கு வன்மையும் இருக்கும், சத்திய வாக்கு மீற மாட்டார்கள், சத்திய வாக்கு உடையவர்கள். அதே போல இவருக்கு வந்து ஒரு தீராத வியாதிக்கு ஆளாவார்கள். அது க பார்த்தீங்கன்னாக்கா இவர் முப்பத்தி மூன்று வரைக்கும் அந்த நோய் என்பது தெரியாது. முப்பத்தி மூன்று வயதை தாண்டிய பின்பாக பின்பாக இவருக்கு உடலில் எந்த நோய் இருக்குது என்பதை தெரிந்து கொள்ள வாய்ப்பு வரும். அது வரைக்கும் அந்த எந்த நோய் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க இயலும். அதே போல வாக்கு வன்மை இவரிடம் இருக்கும். அதாவது ஒரு யோகத்தில் இவர்கள் இவருக்கு சில நேரங்களில் யோகமும் வேலை செய்யும், நன்மார்க்கம் உடையவர்கள், சந்தோஷமும் இவரிடம் இருக்கும். அதே போல மூன்றாம் கால் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எக்காலத்தும் நீங்காத பலம் உள்ளவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருட்டுத்தனமும் இருக்கும் இவங்க கிட்ட, அதையும் நம்ம சொல்லி ஆகணும். குள்ளமா இருப்பாங்க, ரொம்ப ஹைட்டா இருப்பாங்க, ரொம்ப குள்ளமா இருக்க மாட்டாங்க, மாடரேட்டா இருப்பாங்க. பற்பல நன்மை தரும் விஷயங்களை அறிந்தவராக இருப்பார். புத்தகம் அதிகமாக படிப்பார்கள். இவங்க வந்து ஒரு புத்தக புழுன்னு சொல்லலாம். அழகு வாய்ந்த பரஸ்திரிகளிடம் இன்பம் அனுபவிக்கும்னு சொல்லலாம். ஆண்களாக இருந்தால் மாற்றான் மனைவி இந்த மாதிரியான விஷயத்தில் இவர்கள் ஈடுபடவும் உண்டு. காரணம் என்னன்னா, இதுக்கான முக்கியமான காரணம் ராகுனுடைய கர்ம பதிவு தான் இத்தனைக்கும் காரணம். அந்த மாதிரி தவறான செயல்களை இவர்கள் செய்தார் என்றால் இவர்களுடைய வாழ்க்கை என்பது சிறப்பில்லாத ஆய்ந்துவிடும். அதே போல இங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா படபட படபடன்னு பேசுவாங்க.
ரொம்ப வேகமா பேசக்கூடியவர்கள். அதே போல நான்காம் காலில் ஜனித்தவன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான்காம் ஆஹ் பாதத்தில் ஒரு பிறந்தவர்கள் நற்குடை நற்குணம் இருக்கும், புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும், ஞான மார்க்கம் இருக்கும், தபசி, தனம் உள்ளவன். சில பேர் வந்து சன்னியாசியா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது விருச்சிகம் ராசியில் அமை அமையப்பட்டுள்ள இந்த விசாக நாலாம் பாதத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சன்னியாசி யோகம் உண்டு இவர்களுக்கு. அதே போல ஆஹ் ஒற்றை இறை கொள்கை என்று சொல்லக்கூடிய சித்த நெறி மார்க்கத்தில் அதிகம் இவர்களுக்கு நாட்டம் என்பது இருக்கும். அழகுடைய ஏகபத்தினை உடையவர்கள், முன்கோவிகள். அதே போல வார்த்தை ஜாலம் இவரிடம் அதிகமாக இருக்கும். அதே போல இந்த நட்சத்திரம் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் பெரும்பாலும் மாவு பண்டங்கள், மாவு, இந்த கனி வகையில பார்த்தீங்கன்னா திராட்சை, சப்போட்டா இந்த மாதிரியான இதுகளை அதிகமாக விரும்பி உண்ணார்கள். இது வந்து உங்களுக்கு தானமும் கொடுக்கலாம். நம்ம ஐயாவே சொல்லிட்டாரு, இருந்து எனக்கு ஞாபகம் வந்து சொன்னேன். அதே போல இந்த ராசியில் பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திரன், இந்திராட்சி அந்த தேவதைகளை வழிபடும் போது இவர்களுக்கு இது சந்திரன் விசாக இது நீச்சம் பெற்று இருக்கிறவர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு என்பதால இவர்கள் வந்து இந்திரன், இந்திராட்சி, இந்திரனுடைய இது மனைவி அவர்களை வழிபடும் போது அந்த நோய் தாக்கம் என்பது அதிகமாக இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் விசாகம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் லக்னம் வேறையா இருக்கும். அந்த லக்னம் என்பது லக்ன புள்ளி அல்லது சூரியன் என்று எடுத்துக்கொண்டா லக்ன சாரம் என்பது சூரியனாக இருந்தால் இவர் கனவானாக இருப்பார், மதிப்பு மரியாதை இவருக்கும். அதே போல சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயர் என்பது இருக்கும். அதே போல இவர் இந்த பிறந்த லக்னம் என்பது சந்திரனின் சாரம் பெற்றால் தனவானா இருப்பார், பெரிய தனவந்தராக இருப்பார், சீமானாகவும் வாழ்வார், ராஜபோக வாழ்க்கை உடையவர் என்றும் சொல்லலாம். இவர் பிறந்த லக்னம் என்பது செவ்வாயினுடைய சாரமாகில் விலங்கு பூணுவான் அப்படின்னா, விலங்கு பூணுவான் அப்படின்னாக்கா அந்த மாட்டு வண்டி, இந்த ரேக்லா ரேஸு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு இவர் பண்ணிட்டு இருப்பாரு. செல்ல பிராணிகள் அதிகமாக வீட்டுல வளர்ப்பார்னு சொல்லலாம். இவன் இந்த இவர் பிறந்த லக்னம் என்பது புதன் சாரமாகில், லக்ன புள்ளி புதன் அப்படி அமைந்தது அப்படின்னா இவர்கள் விவசாயிகள், வேளாண்மை குடிமக்கள், வேளாண்மை இந்த மாதிரி இதுல அக்ரிகல்ச்சர் இந்த ஃபுல்லா இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அது மூலமாக லாபம் ஈட்டுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. சரி, இவருடைய பிறந்த லக்னம் லக்ன சாரம் என்பது குருவானால் ராஜபுருஷனாக வாழ்வார்கள். ராஜபுருஷன் என்பது உங்களுக்கு தெரியும். ராஜபுருஷன் இந்த காலத்துல ராஜபுருஷன் இல்லை, மந்திரி, எம்எல்ஏ, கவுன்சிலர் இந்த மாதிரி நம்ம எடுக்கலாம். அதே போல இந்த லக்னசாரம் சுக்கிரன் இருந்தால் இவர் ஒரு வேதியன், கோவில் பூசாரி, பூசை தொழில், ஆலய வழிபாடு, ஆலய அர்ச்சகர், இது போன்ற பணிகள் இவர்கள் இருப்பார்கள். சரி, இவர்கள் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்து அவருடைய லக்னம் சனியின் சாரம் பெற்றால் இவர்கள் விவசாயியாக இருப்பார்கள். ராகுவின் சாரம் பெற்றால் தவசியாகவும், லக்னம் கேதுவின் சாரம் பெற்றால் துஷ்டனாகவும் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதம் என்பது பிதாவுக்கு தோஷம் எனவும், விசாக நட்சத்திரம் நாலாம் கால் வரும்போது மாதாவுக்கு தோஷம் எனவும் சொல்லப்படுகிறது. பொதுவாக வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேர்மை, நியாயம், ஆஹ் கண்டிப்பு இதில் இருப்பார்கள். பெரும்பாலும் வந்து நியாயமா நடந்துக்குவாங்க. இவங்களுக்கு வந்து நேர்மையை கண்டித்து சொல்ல, நேர்மையை கண்டித்து கொஞ்சம் தப்பு நடந்ததுனாக்கா அவங்களுக்கு கோபம் வந்துடும். அதே போல இவர்கள் இடுப்பில் மச்சம் இருக்கும். இவருடைய விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடுப்பில் ஒரு மச்சமும் இருக்கும். அதே போல இவருடைய உருவ அமைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா உருண்டையான முகம் இருக்கும், உடல் பிரகாசமாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும். இந்த ஜாதகர்கள் கொஞ்சம் சதப்பிடிப்போட இருப்பாங்க. அதே நேரத்துல விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒல்லியாகவும் குட்டையாகவும் உருவத்தில் இரண்டு விதமாகவும் காணப்படுவாங்க. திடீர்னு ஒல்லியா இருப்பாங்க, திடீர்னு வந்து இழைச்சு போயிடுவாங்க. திடீர்னு லீ ஒல்லியா இருக்கிறவங்க திடீர்னு குண்டாயிருவாங்க, அடையாளமே தெரியாது, அந்த உடம்பு போற்றும். அதே போல இவர்கள் ஆண்மை நிறைந்த பெண்ணாக இருந்தாலும் ஆண்மை குணம் இவர்களுக்கு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. வாழ்க்கையின் உண்மை தன்மையை இவர்கள் கடைபிடித்து நடப்பார்கள். முன்னோர் காட்டிய மரபு வழிகளை, அதாவது பாரம்பரியத்தை இவர்கள் கைவிட மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுது. பெரும்பாலும் இவர்கள் தன் குடும்பத்தை விட்டு வெளியூரில் தான் வாசம் செய்வார்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டை விட்டு தொழில் ரீதியாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ அல்லது வணிக நிமித்தமாகவோ இவர்கள் வெளியில் சென்றுதான் வாசம் செய்வார்கள், வசிப்பார்கள். பிறருக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் வந்து அதிகமாகவே அவர்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையாகட்டும் அளவுக்கு அதிகமாக கொடுப்பாங்க, கை கூப்பி வணங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடிமையாக இருப்பது வந்து அவரை பொறுத்தவரை தற்கொலைக்கு சமமானதாகும். இவங்க வந்து அடிமை வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு அடிமை வேலை பார்த்தீங்கன்னா கோவம் வந்து விலகி போயிடுவாங்க. அதே போல மத சம்பந்தமான விஷயத்தில் அதிக உற்சாக ஈடுபாடு இருக்கும். மூடத்தனமான சம்பந்தமான செயல்களை இவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். எல்லா மதங்களும் சாதிகளும் பிரிவுகளும் ஒன்றுதான் என எண்ணுவார்கள். அதாவது எம்மதமும் சம்மதம் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையை இவர்கள் கடைபிடிப்பார்கள். அதே போல இவர்கள் சில பேர் எனக்கு தெரிந்தவரை நான் பார்த்த என்னுடைய அனுபவத்தில் ஆண்கள் ஒரு சில பேர், அதே போல பெண்களும் ஒரு சில பேர் முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டு சன்னியாசம் வாங்கியவர்கள் நான் நேரில் பார்த்திருக்கிறேன். அவர்களுடன் உலா அவர்களுடன் உரையாடி இருக்கிறேன். இந்த சன்னியாசி யோகம் உள்ள நட்சத்திரம்னு இது சொல்லலாம். இதே போல இவர்கள் வந்து குடும்பத்தில் இருந்தபடியே, அதாவது லௌகிக வாழ்க்கை என்பது இருக்கும், அதே நேரம் இவர்கள் குடும்பத்தோடு சற்று பிரிந்துதான் இருப்பார்கள். அப்படின்னா இவங்களுடைய லக்னம் என்பது கேதுவனுசாரமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இவர்கள் தலை சிறந்த மேடை பேச்சாளராகவும் இருப்பார்கள். கல்வி மூலமாக தனம் செலுத்துவார்கள். ஆஹ் அதாவது உணவுப் பொருட்களை விற்பதன் மூலமாக தனம் சேர்ப்பார்கள். தன் வாக்கு வன்மையால் கூட்டத்தினரை கட்டி போட்டு விடுவார்கள். பேச்சு போட்டிகளில் வெகுமதிகளை வாங்கி வருவார்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து அரசியல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அது ஒன்னாம் பாதத்துல இருக்கும்போது. அதே மாதிரி இவங்க பணத்தை வந்து அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு ஒரு விசித்திரமா செலவு பண்ணாங்க. எப்படி செலவு பண்றது அப்படிங்கிறது வந்து கிட்ட கிட்டத்தட்ட கருவி மாதிரின்னு சொல்லலாம். தாராளமாக செலவு செய்ய மாட்டார்கள். அதே போல இவர்கள் தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து அனாவசிய செலவு பண்ணக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா விசாக நாலாம் பாதம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது அதே மாதிரி தனிநபர் சுதந்திரமா இருக்கணும், என்னை இண்டிபெண்டா விடு, என்ன எனக்கு சுதந்திரம் கொடு, என்ன ஃப்ரீயா விடு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இவர்கள் மற்றவர் கூட வந்து ஐக்கியப்படுவதில் வந்து கொஞ்சம் த தனித்து இருப்பார்கள். குறிப்பாக வந்து விசாக நாலாம் பாதம் தான் இப்படி சொல்லப்படுது. அதே மாதிரி அதே போல தாயின் மீது அதிக அன்பும் தந்தை தவறு செய்தாலும் தந்தை எதிர்த்தும் இவர்கள் சண்டையிடுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. காரணம், இது சுப்பிரமணிய கடவுளுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோபம் வரும். செவ்வாயினுடைய தாக்கம் வந்து கோபம் அவங்களுக்கு அதிகமாக வரும். அதே போல இவர்கள் இவர்கள் இல்லத்திலே எப்பொழுதும் ஒரு பக்தி மார்க்கம், சன்மார்க்க நெறி இதை கண்டுபிடிக்க கடைபிடிக்கக்கூடிய குடும்பத்தில் இவர்கள் பிறந்திருப்பார்கள் என்று கூறி என்னுடைய உரையை இத்துடன் முடி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காரு. ஐயா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, வசீகரம் மிக்கவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. விசாக நட்சத்திரம் இது வந்து ராகுவோட கர்மா வாங்கிக்கிறதுனால வீட்டுல யாராவது ஒருத்தர் வந்து அரசாங்க வேலையில வந்து இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தொழிலா பார்த்தோம்னா மறுபடியும் உணவு தொழில் சம்பந்தமான தொழில் வந்து ஏற்படலாம். அதே மாதிரி ஆசிரியர் தொழில வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விசாக நட்சத்திரத்துல ஒவ்வொரு கால, அதாவது ஒவ்வொரு பாதம் வந்து இருந்துச்சுன்னா வந்து எது மாதிரி பலன்களை கொடுக்குது அப்படின்னு ஐயா ஐயா வந்து ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. ஐயாவும் வந்து முப்பது வருஷத்துக்கு மேல வந்து பாரம்பரிய ஜோதிடராக வந்திருக்காருங்க. ஸோ இவர் சொல்ற கருத்துக்களும் வந்து வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி வந்து இருக்குங்க. ஸோ அதனால எல்லாரும் வந்து ஆஹ் இவங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாம் வந்து நல்லா தெளிவா வந்து கேட்டு பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றிங்கய்யா.
நன்றிங்க. நன்றி, நன்றி, நன்றி ஐயா.